நாங்கள் வந்து பல கடவுள் கும்பிட்றோம் இந்த கடவுளுக்கும் இறைவனுங்கிறதுக்கும் என்ன விளக்குகள் கேள்வி என்ன ஒரு கும்பிடுறோம் சரி நீங்க ஒரு கடவுளை கும்பிடுறீங்க சரி இதுக்கு விளக்குகள் என்னன்னு எனக்கு தெரியணும் விளக்கம் நாங்க என்ன சொல்றோம்னா நாங்க இல்ல எல்லாருமே ஒரு கடவுள் சொல்றாங்க முஸ்லீம் மட்டும் இல்ல பல கடவுளை வணங்கக்கூடியவர்களும் கூட என்ன சொல்கிறார்கள் நாங்கள் ஒரு கடவுள்தான் பரம்பொருள் ஒன்றுதான் என்றுதான் சொல்கிறார்கள் ஏகம் சத் விபுரா பகுதா வதந்தி சத்தியம் ஒன்றே அதனை ஞானிகள் மகான்கள் பல பேரிட்டு அழைக்கிறார்கள் என்று இந்து வேதங்கள் சொல்கின்றன ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்றோமா இல்லையா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்கிறோம் பாரதியார் சொல்லுகிறார் தெய்வம் பல பல சொல்லி பகைத்தியை வளர்ப்பவர் மூடர் சொல்றார் பல தெய்வம் கிடையாதியா ஒரு கடவுள் தான் தெய்வம் ஒன்று என்று இரு தெய்வம் உண்டு என்று இரு ஒரு சித்தருடைய பாடல் தெய்வம் ஒன்று என்று இரு தெய்வம் உண்டு என்று இரு முதலாவது ஒன்று சொல்றாரு அப்புறம் தான் உண்டுங்கிறார் அவரு இல்லையா ஆக இப்படி பல பாடல்களை கிறிஸ்தவர்கள் கூட அவர்கள் இயேசு பெருமானை மூன்று வடிவங்களிலே சொன்னாலும் கூட நாங்கள் ஒருவரைத்தான் தான் சொல்லுகிறோம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்காரு ஆக எந்த நோக்கத்திலே பார்த்தாலும் எல்லாரும் ஒரு கடவுள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆனால் நடைமுறைக்கு வருகிற போது கொஞ்சம் சிக்கல் வருகிறது பல தெய்வங்களை வழிபட ஆரம்பித்து விடுகிறார்கள் பிராக்டிக்கல் சைடுக்கு வருகிற தத்துவ அளவிலே ஒரு கடவுள் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் செயல்பாட்டு முறைக்கு வருகிற போது பல கடவுள் என்று சொல்கிறார்கள் ஆனால் இந்த விஷயத்துல வந்து இஸ்லாம் ரொம்ப உறுதியா இருக்கு ஒரு கடவுள் தான் அதுக்கு மேல இருக்க முடியாது என்பதிலே இஸ்லாம் ஒரு ஆணித்தரமான கருத்தை வைத்திருக்கிறது என்ன சொல்லுது இஸ்லாம் குரான் வசனம் இருக்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருந்தால் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒழுங்கமைப்பு சீர்குலைந்து போய்விடும் இந்த பிரபஞ்சம் இருக்கு அதுக்கு ஒரு தலைவன் தான் இருக்க முடியும் பல தலைவன் இருந்தா என்ன ஆகும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு ஹெட் மாஸ்டர் இருந்தா என்ன ஆகும் ஒரு நாட்டுக்கு ரெண்டு ஜனாதிபதி இருந்தால் என்ன ஆகும் செயல்பட முடியுமா செயல்பட முடியாது ஒரே குழப்பம்தான் ஆக்க ஒரு ஒரு கடவுள் கடவுள் காக்க அழிக்க ஒரு கடவுள் என்றால் பிரச்சனை இல்லையா ஆக ஆக தான் ஏற்படும் பல கடவுள் இருக்க முடியாது இருந்தால் பிரபஞ்சம் ஒழுங்காக செயல்பட முடியாது செம்மையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதுவே ஒரு சான்று இறைவன் ஒருவன் என்பதற்கு பல கடவுள் இருந்தால் பல குழப்பங்கள் உருவாகி இருக்க வேண்டும் குழப்பம் இல்ல சூரியன் ஒழுங்கா சுத்திட்டு இருக்கு சந்திர ஒழுங்கா சுத்திட்டு இருக்கு எல்லாம் போயிட்டு இருக்கு ஆக படகள் இருந்தால் இதிலே குழப்பம் ஏற்பட்டிருக்கும் சூரிய கடவுள் ஒன்றை சொல்ல சந்திர கடவுள் ஒன்றை சொல்ல வீரர்களுக்கிடையே பெரும் மோதல்கள் ஆனால் எதுவும் நடக்கவில்லை அதிலிருந்தே தெரிகிறது இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும் இது ஒரு காரணம் அடுத்தது இஸ்லாம் இந்த ஓரிரை கோட்பாட்டை பற்றி சொல்லுகிற போது படைத்தவனை வணங்கி படைப்புகளை வணங்காது உருவாதுக்கு இன்னொரு காரணம் படைப்புகளை வணங்குவது மனிதனே மனிதன் வணங்குகிறான் இல்லையா இன்னொரு மனிதனே வணங்குகிறான் ஒரு மனிதனையே கடவுளாக ஆக்கி விடுகிறான் அல்லது நட்சத்திரத்தை வணங்குகிறான் சூரியனை வணங்குகிறான் கால்நடைகளை வணங்குகிறான் ஏதாவது பண்றான் இஸ்லாம் என்ன சொல்லுது படைத்தவனை வணங்கு படைப்புக்களை வணங்காது படைத்தவனுக்கு தான் வணக்கத்திற்குரிய தகுதி அவனுக்கு மட்டும்தான் உண்டு ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்கக்கூடாது ஏனென்றால் உன்னை போன்ற ஒரு படைப்பை நீ எப்படி வணங்கலாம் உன்னை போன்றே அவனிடத்திலே குறைகள் இருக்கிறது உன்னை போன்றே அவனிடத்திலே தேவைகள் இருக்கிறது உன்னை போலே இறப்பு பிறப்பு எல்லாம் அதுக்கு இருக்கு ஆக ஒரு கடவுள் என்று சொல்லக்கூடியவர் இறப்பு பிறப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் கணவன் மனைவி உறவுகளுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் பசி தாகம் காமம் இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் பிறப்பு இறப்பு இவற்றிற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் தேவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் இத்தனை உள்ளவரைத்தான் இறைவன் என்று சொல்ல முடியும் ஆனால் இன்னொரு படைப்பு எடுத்துக்கொண்டால் அது நம்மை போன்ற எல்லா பலவீனங்களும் இருக்கிறது எப்படி அவற்றை வணங்க முடியும் ஆக படைப்புகளை கடவுளாக கொள்ளாதீர்கள் என்று இஸ்லாமில் அது அந்த வாசலையும் இஸ்லாம் அடைக்கும் இன்னொரு பல தெய்வம் உருவாவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது கடவுளை நேரடியாக நெருங்க முடியாது யார் மூலமாகத்தான் நெருங்க வேண்டும் துருவன் இன்டர்மீடியரி ஒரு ஆளை புடிச்சுக்கிட்டு தான் கடவுளை போகணும் இஸ்லாம் சொல்றது அதுவும் தப்பு கடவுளை நேரடியாக நெருங்கலாம் கடவுளை நெருங்குவதற்கு எவருடைய துணையும் தேவையில்லை அந்த வாசலையும் அடைச்சு ஆக இப்படி பல தெய்வ வழிபாடு பிறக்கின்ற எல்லா வாசல்களையும் இஸ்லாம் அடைத்து இறைவன் ஒருவன் தான் என்பதிலே உறுதியான கொள்கையுடையதாக இருக்க என் சகோதரர்கள் மட்டுமே வந்து நிறைய பண்ணிக்கிறாங்க இதுலயும் பண்றாங்க இந்து மதத்திலுமே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அதிகமா பண்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இதுக்கு வந்து உங்களோட எண்ணிக்கை வந்து நீங்க என்ன காரணம் சொல்றீங்க பேரெல்லாம் உங்க பேரு எம் தங்கவேல் தங்கவேல் ஐயா தங்கவேல் அவர்கள் ஐயா இல்லைங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள் இது பல பேர் மனசுல இருக்கிற ஒரு கேள்வியை தான் அவர் கேட்டிருக்கிறார் இந்த பாய்மார்கள் இருக்காங்களே ஒரே கல்யாணம் முடிக்கிறது நாலு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி முடிச்சுக்கிட்டே போறது நிறைய குழந்தைகளை பெறது கொஞ்ச நாள்ல பாருங்க இவன் மெஜாரிட்டி ஆயிடுவான் இந்த நாட்டிலே இவன் மெஜாரிட்டியாக ஆகிவிடுவான் பெரும்பான்மையாக ஆகிவிடுவான் என்று ஒரு எண்ணத்தை வகுப்புவாதிகள் ஆழமாகவே விதைத்திருக்கிறார்கள் வகுப்புவாதிகள் தான் ஆனால் உண்மை நிலை என்ன அதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்க சொல்ற மாதிரி இல்ல அரசாங்கம் தருகின்ற புள்ளிவரம் இப்போது நான் கொண்டு வரவில்லை அரசாங்கம் தருகின்ற புள்ளிவரப்படி பலதார மனம் இந்துக்களில் தான் அதிகம் பலதாரமணம் இந்துக்களில் ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதம் என்ற அளவிலே இருக்கிறது முஸ்லீம்களிலே நாலு புள்ளி ஒன்று சதவிகிதம் என்ற எட்டு சதவீதம் அரசாங்க சொந்த ஆக அவர்கள் நீங்கள் சொல்வது போன்று இது முஸ்லிம்கிட்ட இது ஒன்றும் அதிகமாக கிடையாது நீங்க ரொம்ப ஒண்ணு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம் நீங்க எல்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியில தானே வாழ்றீங்க எத்தனை பாய்மார்கள் உங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு பொண்டாடி மூணு பொண்டாடி சொல்லுங்க பாருங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இருபது முப்பது ஹிந்துக்களை எடுத்துக்கொள்ளுங்க முஸ்லீம்களை எடுத்துக்கொள்ளுங்க ஆராய்ச்சி பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு மத்தியில் நீங்களே பண்ணிக்கிடுங்க நீங்களே யோசிச்சு பாருங்க ஒரு கணக்கு போட்டு பாருங்க இது பெரிய அப்படி அதிகமாக நீங்கள் போல் யாரும் பண்ணிக்கொள்வதில்லை இது முதலாவது ரெண்டாவது இந்த பலதார மனம் செய்வதினால் ஜனத்தொகை பெருகுகிறது என்பது ஒரு தவறான குற்றம் ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை எதை கொண்டு நிர்ணயம் செய்யப்படுகிறது என்றால் குழந்தை பெறும் வயதிலே இருக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை அமையும் குழந்தை பெறும் வயதுடைய வயது பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு வயசு இந்த வயதிலே ஒரு நாட்டில் அந்த பெண்களுடைய எண்ணிக்கையை வைத்துத்தான் ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை நிர்ணயம் செய்யப்படுகிறது நம்ம எப்படி இருக்குன்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு குறைஞ்சுக்கிட்டே போதது ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெண்கள் என்ற நிலைக்கு வந்து விட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போகிறது இது இந்த ரேஷியோ தான் எல்லா சமுதாயத்திலயும் இருக்க முடியும் முஸ்லீம்கள் ஒண்ணு அதிகமாக என்ன கொஞ்சம் கூட இருக்கலாம் அவ்வளவுதான் அதிகமாக ஒன்னு இருக்க முடியாது இப்போ நூறு பொம்பளை இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்க இந்த நூறு பொம்பளையும் நூறு ஆண்கள் தனியாக முடித்தால் என்ன இந்த நூறு பெண்களில் இருபத்தஞ்சு நாலு நாலு பேராக கல்யாணம் முடிச்சா எல்லாம் தானே இல்லையா நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு நூறு பெண்கள் இருக்கிறார்கள் நூறு பேரையும் தனித்தனியா ஒரு ஆள் முடிக்கிறான் நூறு பொம்பளை முடிக்கிறான் இதுக்கு மாத்தமா ஒரு இருபத்தி பேர் பேரு நாலு பொம்பளை ஒன்னு ஒன்னா முடிக்கிறான் எல்லாம் எப்படி முடிச்சா என்ன தனித்தனியா முடித்தால் என்ன நாலு நாலு பேரை சேர்ந்து ஒரு ஆள் முடிச்சா என்ன அதே பொம்பளை தான் குழந்தை பட போறா எப்ப எண்ணிக்கை கூடும் சொன்னா வெளிநாட்டில இருந்து பொம்பளை இம்போர்ட் பண்ணி சவுதி அரேபியாவில் இருந்தோ இந்தோனேஷியாவில் இருந்தோ பொம்பளை எல்லாம் இறக்கு இறக்குமதி பண்ணி கல்யாணம் முடிச்சாங்கன்னா ஜனத்தொகை ஜனத்தொகை நீங்க சொல்ற மாதிரி கூடுறதுக்கு வாய்ப்பு ஏன்னா உள்ள பொம்பளை தான் வாய்ப்பம்பி இருக்கு கிடையாது ஆக இது ஜனத்தொகை பெருக்கத்துக்கு எந்த வகையிலும் வழிகோலவில்லை ஏதாவது சந்தேகம் தான் நிறுத்தி கேட்டுக்கலாம் அந்த இடத்துல சரி மூன்றாவது இது மக்கள் தொகை கட்டுப்பாட்டிற்கு உதவுகிறது என்று நான் சொல்லுகிறேன் தொகையை குறைக்கிறதுக்கு உதவுதுன்னு வச்சுக்கணும் இது உதவு இப்ப நாலு பொம்பளை இருக்கான்னு வச்சுக்கணுங்க நாலு பொம்பளைய நாலு நாள் முடித்தான் குறைஞ்சது நான் மூணா பனிரெண்டு பிள்ளை பெறுவோம் இல்லையா நாலு பேர் முடித்தான் அல்லது நலி ரெண்டு எட்டாவது பெற்றுவான்னு வச்சுக்கணும் இந்த நாலு பொம்பளைய ஒரே ஆள் முடித்தான்னு வைங்க அத்தனை பெண்களுக்கு பிறந்த குழந்தைகளை அவன் தான் வேண்டும் இல்லையா இந்த நாலு பெண்களுக்கும் பிறந்த குழந்தைகளை அவன் தான் வேண்டும் குறைவாக பெறுவானா கூட பெறுவானா ஆக எந்த வகையிலும் இந்த பலதார மனம் ஜனத்தொகை பெருக்கத்திற்கு வழி செய்யவில்லை என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை ஆக இந்த வகுப்புவாதிகள் இந்த பிரச்சாரத்தை திட்டமிட்டு மக்களுக்கு மத்தியில் செய்து துவேஷத்தை உண்டு பண்ணுவதற்காக இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உண்மை நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்